அது இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் லவ் எப்படி போயிட்டுருக்கு அதை சொல்லுங்க. ஹாய் ஜாரு, welcome. சாப்பிட்டியா ஜாரு? ரசம் தான் சாப்பிட்டேங்க. ரசம் சாதம், ரசம் சோறு அப்படின்னு சொல்லலாம். ஹாய் செல்வா, வணக்கம். Hi V M Y, hi daddy.
ம்.
ராமுக்கு, ஆதிக்கு, அப்புறம் வந்து ஜாரு, பிரியா எல்லாருக்கும் சேர்த்து டீ போடு.
Okay okay.
Satish கூட இருக்காரு, அவருக்கு கூட போடு. ஹாய் ஏகே, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. புரண்ட பிடிச்சனா ஜாரு? என்ன ஜாரு புரியல. வாழைப்பூ. துளி தெளித்து ஒளி உன்னை தேடி அலைந்தேன் வழியே நடு இரவில் என் மனதுக்குள் வந்த ஒளியை உன்னை நினைத்து நினைத்து எனக்கு வந்தது நெஞ்சு வலியே. போடுறா. நேற்று யார் என்ன பிளாக் பண்ணீங்க பண்ணட்டாங்க, யாருன்னு தெரியலையே, என்ன கமெண்ட் போட்டோன்னு தெரியலையே. ஹாய் வணக்கம். ஒரு நாலஞ்சு பேருக்கு வந்து ஸ்பேனர் இருக்கு. அதில் யார் யாருக்கு தெரியும்னு தெரியாது சாரு. சம்டைம் அந்த நாலு பேர்ல அஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். நான் கவனிக்கல சார் அப்போ. ஏன்னா பேட் கமெண்ட்ஸ் வர டைம் நான் என்னன்னு கவனிப்பேன். வணக்கம் தலை, ஹாய். சோறு குழம்பு hello.
A
Okay Ram, okay Ram, போய் தூங்கு Ram. Bye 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 bye, good night. யாரா பைத்தியம் விஎம்ஒய்ஏ போய் பேரை வச்சுட்டு வா மென்டல் போ முதல்ல. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. உங்கள் பேரே தெரில எனக்கு. ஷேகர் இரவு குட் நைட், வணக்கம். போயிட்டு வாங்க. இரவு வணக்கம். ஆமாம், எனக்கு பூஸ்ட். ஓகே, நான் போட சொல்லிடுறேன்.
எப்பயுமே.
ரெண்டு லைவ் வருதா? ஏன் அப்படி வருது? ஒன்று தானே வரணும். யாரோ என் பேரை திருடிட்டாங்க அப்போ. யாரா இருக்கும்? சோச்சர். ஹாய் கேபி, வணக்கம். நான் யூடியூப்பு கிட்ட சொல்லியிருக்கேன், என்ன தெரியுமா? நான் ஒரு லைவ்ல போட்டால் என்னை யாரும் என் லைவுக்கு வந்து லைக் போட மாட்றாங்க. அதனால நான் ரெண்டு லைவாக என்னை ஷோ பண்ணி காட்ட சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸோ அதனால ரெண்டு லைவ் காட்டுதோ? மேபி மேபி இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாரு ராம் கயல்? Good evening Muthuvel, good evening. நீங்கள் லைவை ஃபாலோ பண்ணுங்க, எனக்கு பேர் தெரியும். நாலுங்க சதீஷ் வணக்கம். சாரு சிரிக்காத. துபாயில் இருக்கேன்ப்பா நான். ஆ ஓகே.
இங்கே வா.
சாப்பிட்டேன் முத்துவேல். நீங்கள்
இங்கே வாடி.
என்ன சாரு அடுத்து இன்னொரு ஐடியா?
வா.
ஆமாங்க, நாலு பேர் வளர்க்குறோங்க. ஐயோ வேலை தாங்க.
ராம்சி,
இப்படி அசிங்கப்படுத்துகிறான் தம்பி லவ்வர். யார் இது?
ராம்சி வா.
ராம் லவ்வரா? அதுக்குள்ள கமிட் ஆயிட்டியா?
ராம்சி வா.
ஓ, நீங்களும் துபாய் தானா?
ராம்சி,
அபுதாபியா?
விளையாடிட்டு வாடி. ராம்சிமா
ஹாய் ஸ்ரீகுமார். நான் தினமும் படிப்பேன் கீதை, உன்னால் ஆவேன் ஒரு நாள் மேதை.
வா. வாடி.
நடு இரவில் உன்னை கண்டேன் சீதை, உன்னால் மாறி போனது என் வாழ்க்கை பாதை. அட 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 அட. நான் இருங்க திருப்பி படிப்போம், அது ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கு. நான் தினமும் ப நான் நான் தினமும் படிப்பேன் கீதை, உன்னால் ஆனேன் ஒரு நாள் மேதை. நடு இரவில் உன்னை கண்டேன் சீதை, உன்னால் மாறி போனது என் வாழ்க்கை பாதை. அட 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 அட. ஓகே பாய் பாய்ங்க விஜய். சூப்பருங்க Vijay, great, thank you. Hi Deepak, hello. மாமா ஏன் கத்து?